இது ஒனி நியூஸின் ஐரோப்பிய செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்பு செய்திகள். பிரிட்டனில் புதிய திருமண சட்டம். முதல் தர உறவினர்களுக்குள் திருமணத்துக்கு தடை விதிக்கப்படவுள்ளதாக அறிவிப்பு. பரசீட்டமோல் பயன்பாடு குறித்து எச்சரிக்கை. சிலருக்கு குடல், கல்லீரல் பாதிப்பு வரக்கூடும் என தகவல். இரு ஐரோப்பிய நாடுகளிடையே புலம்பெயர்தலை கட்டுப்படுத்தும் கடத்தல் எதிர்ப்பு ஒப்பந்தம் கைச்சாத்து. 5 ஆண்டுகளுக்கு பின்னர் பிரான்சின் நாட்ரடாம் பேராலயம் மீண்டும் திறப்பு. உலகத் தலைவர்கள் கலந்து கொண்ட திறப்பு விழா. ஜேர்மனியில் ஆயுதங்களை கொண்டு செல்ல தடை. ஹாம்பர்க் நகரத்தின் புதிய பாதுகாப்பு நடவடிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரீகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
பிரித்தானியாவில் சொந்த அத்தை அல்லது மாமன் மகளை அல்லது மாமன் மகனை திருமணம் செய்ய தடை விதிக்கும் புதிய சட்டம் கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின் வழிமுகமாக ஒரே பாட்டி அல்லது பாட்டனாரை சார்ந்த இருவர் திருமணத்தில் ஈடுபட முடியாது என தடை விதிக்க முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த முயற்சிக்கு பழமைவாத MP Richard Holden முன்னணியாக செயல்படுகிறார். தற்போதைய திருமண சட்டமான மேரேஜ் ஆக்ட் 1949 கீழ் சகோதரர்கள், பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகளுக்கிடையிலான திருமணத்தையே தடை செய்கிறது. ஆனால் ஃபர்ஸ்ட் கசின்ஸ் இடையிலான திருமணங்கள் குறித்த தடை இல்லை. இந்நிலையில் ஃபர்ஸ்ட் கசின்ஸ் இடையில் நடக்கும் திருமணங்கள் மூலம் பிறக்கும் குழந்தைகளுக்கு பிறப்புக் குறைபாடுகள் நேரிடும் ஆபத்து இருமடங்காக அதிகரிக்கும் என ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. இதனை அடிப்படையாகக் கொண்டு புதிய சட்டம் உடல் மற்றும் சமூக சிக்கல்களை குறைக்கும் நோக்கத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பராசெட்டமோல் மாத்திரைகள் கர்ப்பிணிகளுக்கும் தாய்ப்பாலூட்டும் பெண்களுக்கும் தலைவலி, காய்ச்சல் உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு வலி நிவாரணமாக பரிந்துரைக்கப்படும் மிகவும் பொதுவான மருந்தாக இருந்தாலும் சில தரப்பினருக்கு இது ஆபத்தானதாக இருக்கலாம் என ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. சிலருக்கு பாராசிட்டாமால் உட்கொள்வதால் குடல் புண், இரத்தப்போக்கு, இதய பிரச்சினைகள், சிறுநீரக பாதிப்பு போன்ற பிரச்சினைகள் ஏற்படும் அபாயம் உள்ளது. குறிப்பாக உடல் எடை 50 கிலோவுக்கு குறைவாக உள்ளவர்கள், கல்லீரல் அல்லது சிறுநீரகப் பிரச்சினைகளுடையவர்கள் மற்றும் வாரத்திற்கு 14 யூனிட் ஆல்கஹால் அல்லது 6 கப் வையின் அருந்துபவர்கள் பாராசெட்டமால் மாத்திரைகளை தவிர்க்க வேண்டும் என ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். மேலும் ஆல்கஹால் அதிகமாக உட்கொள்ளும் நபர்களுக்கு பாராசெட்டமால் கல்லீரல் பாதிப்பை மேலும் அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. பிரித்தானியாவில் வாரத்திற்கு சராசரியாக 18 யூனிட் ஆல்கஹால் எடுத்துக்கொள்ளும் நபர்கள் உள்ள நிலையில் இந்த எச்சரிக்கை பல மில்லியன் பேருக்கு பொருந்தும் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அத்துடன் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் போன்ற நீண்டகால பிரச்சினைகளுக்கு பாராசெட்டமால் பயன்படுத்தும் நபர்கள் கூட கவனமாக இருக்க வேண்டும் என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். பிரித்தானியாவுக்குள் ஆபத்தான முறையில் புலம்பெயர்ந்தோரை கடத்தும் ஆட்கடத்தல் கும்பல்களை கட்டுப்படுத்த பிரித்தானியாவும் ஜேர்மனியும் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. ஜேர்மன் உள்துறை அமைச்சர் நான்சி ஃபேசர் மற்றும் பிரித்தானிய உள்துறைச் செயலர் இவெட் கூப்பர் ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தை உறுதி செய்துள்ளனர். இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய நோக்கம் ஆங்கில கால்வாய் வழியாக பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்குள் ஆபத்தான வகையில் சிறுபடகுகள் மூலம் அனுப்பப்படும் புலம்பெயர்ந்தோரின் கடத்தலுக்கு பின்னணி ஆதரவாக செயல்படும் கும்பல்களை தடுப்பதாகும். சமீபத்திய விசாரணைகளில் ஜேர்மனியை மையமாகக் கொண்டு செயல்படும் சில ஆட்கடத்தல் கும்பல்கள் புலம்பெயர்வோரை பிரித்தானியாவுக்குள் அனுப்பும் நடவடிக்கையில் முக்கிய பங்காற்றுவதாக வெளிப்பட்டுள்ளது. இதனை தடுக்கும் வகையில் ஜேர்மனியின் புலம்பெயர்தல் சட்டங்களில் மாற்றங்கள் செய்யப்படவுள்ளன. இந்த மாற்றங்கள் மூலம் புலம்பெயர்ந்தோரை அனுப்ப உதவுபவர்கள், சிறு படகுகள் மற்றும் பிற கருவிகளை வழங்குபவர்கள் குற்றவாளிகளாக வகைப்படுத்தப்படுவர். மேலும் இந்த சட்டம் ஜேர்மன் அதிகாரிகளுக்கு குற்றவாளிகளை தேடி பிடிக்க விரிவான அதிகாரங்களை வழங்கும். இந்த புதிய சட்ட ஒப்பந்தம் ஆட்கடத்தல் நடவடிக்கைகளை குறைக்கும் திறனை அதிகரிக்கும் என இரு நாடுகளும் நம்பிக்கையுடன் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் புகழ்பெற்ற நாட்ரடாம் பேராலயம் 5 ஆண்டுகளுக்குப் பின்னர் சீரமைப்பு பணிகளை முடித்து மறுபடியும் திறக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் பேராயர் உருக்கமான நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக இந்த வரலாற்றுச் சிறப்புமிக்க ஆலயத்தின் கதவுகளை திறந்து இதற்கான வரவேற்பில் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த விசேட நிகழ்வில் உலகின் முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டனர். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி, பிரித்தானிய இளவரசர் வில்லியம் மற்றும் டெஸ்லாவின் உரிமையாளர் எலோன் மஸ்க் ஆகியோர் அடங்கும் சிறப்பு விருந்தினர்கள் கூட்டத்தில் விழா கோலாகலமாக நடைபெற்றது. சுமார் 750 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் செலவழித்து முழுமையான சீரமைப்பு பணிகள் நிறைவேற்றப்பட்ட இந்த திறப்பு விழா நாட்ரடாம் பேராலயத்தின் மீண்டும் எழுச்சியை உலகிற்கு எடுத்துக் காட்டுகிறது. இந்நிகழ்ச்சிக்கான முக்கிய தருணங்களில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவல் மேக்ரான், ட்ரம்ப் மற்றும் ஜெலென்ஸ்கி ஆகியோர் மும்முனை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும், இது உக்ரைனுக்கான அமெரிக்க ஆதரவுகளை உறுதி செய்யும் முயற்சியாகவும் கருதப்படுகிறது. இதனால் உக்ரைன் ரஷ்யா போர் முடிவு குறித்து அல்லது புதிய மாற்றங்களை சந்திக்கும் என நிபுணர்கள் எதிர்பார்க்கின்றனர். 2019இல் ஏற்பட்ட தீ விபத்துக்கான காரணம் இன்னும் முழுமையாக உறுதி செய்யப்படவில்லை. ஆனால் மின் கசிவு காரணமாக விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஜேர்மன் நகரம் ஒன்றில் டிராம்கள் மற்றும் பேருந்துகளில் ஆயுதங்களை கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஜேர்மன் நகரமான ஹாம்பர்கில் டிராம்கள் மற்றும் பேருந்துகளில் ஆயுதங்களை கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஜேர்மன் அரசு மாகாணங்களுக்கு பாதுகாப்பு தொடர்பில் கூடுதல் அதிகாரம் வழங்கும் சட்டம் ஒன்றை நிறைவேற்றியுள்ளதைத் தொடர்ந்து ஹாம்பர்க் நகரம் இந்த முடிவை எடுத்துள்ளது. பொதுப் போக்குவரத்தில் ஆயுதங்கள் தடை குறித்து விளக்கிய நகர செனேட்டரான ஆண்டி குரோட், தற்போது பொதுப் போக்குவரத்தை பயன்படுத்தும் மக்கள் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்து வருகிறது. ஆகவே மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்கிறார். இப்படி ஜேர்மனியில் பொதுப் போக்குவரத்தில் ஆயுதங்களை தடை செய்யும் முதல் மாகாணம் ஹாம்பர்க் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.